Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் கொழுக்கட்டை மாவை கஷ்டப்பட்டு அரைச்சி பிசைய தேவையில்லைங்க. நினச்ச உடனேவே நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு ஈஸியான மோதகம் ரெசிபி. அதுவும் அவல் வச்சு பிள்ளையாருக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஈஸியான பிரசாத ரெசிபி. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு அவல், கெட்டியான வெள்ளை அவல் தாங்க எடுத்திருக்கேன். இதே நீங்கள் சிகப்பவல்லையும் செய்யலாம். இப்போ அவல் முழுகிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நல்லா ரெண்டு முறை அலசிட்டு தண்ணீரை ஒட்டை வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணீர் கொஞ்சம் கூட இல்லாமல் நல்லா ஒட்டை வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதில் இருக்க ஈரமே கரெக்டாக இருக்கும் அவல் ஊறத்துக்கு. எக்ஸ்ட்ரா தண்ணீர்லாம் தேவையில்லை. இதை அப்படியே மூடி வச்சுடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அவல் ஊறட்டும், சாஃப்டாகும். இப்போ இதுக்கு வேண்டிய வெள்ளைக்கரைசலை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு சாஸ் பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் அரை கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம், ஒரு கப் அவல் சேர்த்தோம். அதே கப்பில் அரை கப் பொடிச்ச வெல்லம், கால் கப் அளவுக்கு தண்ணீர், வெல்லம் முழுகிற அளவுக்கு தண்ணீர் சேர்த்து கலந்திங்கன்னா போதும். பாகு பதெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. வெல்லம் கரைஞ்சி நல்லா ஒரு கொதி வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு வெள்ளைக்கரைசலை இறக்கி வச்சுக்கோங்க. பிறகு வடிகட்டி சேர்த்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம மூடி வச்ச அவலை திறந்து பார்த்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறந்தில் நல்லா சாஃப்டாக இருக்குது. இது மாதிரி நல்லா உதிரி உதிரியாக வரணுங்க. தண்ணீர் கொஞ்சம் அதிகமாக எடுத்துனா இது குழஞ்ச மாதிரி ஆகிடும். இப்போ அப்படியே இருக்கட்டும். இப்போ செய்யறதுக்கு வானலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. நெய் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாதாம் முந்திரி கட் பண்ணி சேர்த்து நெய்யில் லைட்டாக செவர வறுபட்டதும் இதோட துருவன தேங்காய் ஒரு அரைக்கப் அளவுக்கு சேர்த்துக்கங்க. சேர்த்து நெய்யிலே நல்லா வறுத்துக்கங்க. தேங்காய் நல்லா வறுபட்டு வந்த பிறகு இதில் நம்ம ஊற வச்ச அவலை சேர்த்துக்கலாம். அவல் எல்லாத்தையும் சேர்த்து அதே நெய்யிலே ஒரு முறை கலந்து விடுங்க. இது மாதிரி நல்லா கலந்த பிறகு இதில் கரைய வச்ச வெள்ளைக்கரைசலை வடிகட்டி ஊற்றிக்கங்க. சேர்த்துட்டு நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. கலந்த பிறகு இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கங்க. சேர்த்து கலந்துட்டு இதை அப்படியே மூடி வச்சிடுங்க. ஒரு நிமிஷம் மூடி இருக்கட்டும். அப்போ தான் அவலில் நல்லா வெள்ளைக்கரைசல்லாம் ஊறி நல்லா சாஃப்டாக ஜூஸியாக கிடைக்கும். பாருங்கள், இந்த வெள்ளைக்கரைசல்லே அவல் வெந்து நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே இறக்கி நீங்கள் பிரசாதமும் வச்சு படைக்கலாம். இருந்தாலும் மோதகம் மாதிரி செஞ்சு வச்சிங்கன்னா பார்க்கவும் நல்லாயிருக்கும், எடுத்து சாப்பிடவும் ஈஸியாக இருக்கும். உங்கள்கிட்ட எந்த அச்சு இருக்கோ எடுத்துக்கங்க. நான் மோதக அச்சு எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக நெய் தடவிக்கங்க. ஒரு முறை தடவுனிங்கன்னா போதும், எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்துடலாம், ஒட்டி பிடிக்காது. பாருங்கள், இது மாதிரி லைட்டாக தடவிட்டு இப்போ இதில் நம்ம கலந்து வச்ச அவல் ஸ்வீட்டை இது மாதிரி உள்ளே வச்சு ஃபில் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு உள்ளே சேர்க்க முடியுதோ அந்த அளவுக்கு உள்ளே சேர்த்துட்டு அப்படியே பிரித்து எடுத்திங்கன்னா நல்லா பார்க்கவே சூப்பரான மோதகம் ரெடி. பிள்ளையாருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச அவல் வச்சு இது மாதிரி தேங்காய் முந்திரிலாம் சேர்த்து நல்ல ஒரு சுவையான பிரசாதம் ரெடியாக எடுத்துங்க. நீங்கள் மாவெல்லாம் பிசைஞ்சி அது உள்ள ஸ்டஃபிங் வச்சு ரொம்ப கஷ்டப்படாமல் நிமிஷத்தில் சட்டு புட்டுன்னு ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாங்க. பார்க்கும்போதே எடுத்து சாப்பிட தோணும். அந்த அளவுக்கு சூப்பராக அருமையாக ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த எளிமையான ஸ்வீட் ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.